வணக்கம், இது Tamil Adiyan U K YouTube channel. பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, பிரித்தானியாவில் இடம்பெற்று வருகின்ற மிகப்பெரிய மோசடி ஒன்று அம்பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அனைவரும் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியமான ஒரு மோசடி சம்பவம், அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் சுகாதார அமைச்சர் பதவி விலக்கப்பட்டிருக்கின்றார், அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியபடி நிச்சயமாக வீடுகள் அமைக்கப்படும் என பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் அவர்கள் மீண்டும் ஒரு தடவை வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். அத்துடன் அல்டி நிறுவனம் புதிய வேலை வாய்ப்புகளை வழங்க இருக்கின்றது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியாவினுடைய பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு பிரிவினுடைய அமைச்சர் ஆண்ட்ரூ கெயின் பதவி விலக்கப்பட்டிருக்கின்றார். நேற்று எட்டாம் திகதி மாலை வேளையில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களால் அவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றார். என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பிரைவேட் மெசேஜில் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத சில மெசேஜ்களை வந்து போட்டார் என்று சொல்லி அவர் மேலே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து இப்போ லேபர் கட்சியினுடைய அமைச்சர்கள், கவுன்சிலர்ஸ், இந்த மாதிரி அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரத்யேகமான வாட்ஸ்அப் குரூப் இருக்குன்னு தானே, அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இவர் சில மெசேஜ்கள் போட்டிருக்கிறார். அதாவது வந்து ஆபாசமானதும் ஏற்றுக்கொள்ள முடியாததுமான மெசேஜ்களை வந்து அவர் போட்டிருக்கிறார். அந்த தகவல் வந்து எப்படியோ ஊடகம் ஒன்றுக்கு கசிஞ்சு, அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளிவந்திருக்கும் சண்டே மெயில் பத்திரிகைக்கு அந்த தகவல்கள் எல்லாம் கசிந்து அவர்கள் முழுமையான ஆதாரத்தோட செய்தி போட்டிருக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வெளிவந்த பத்திரிகையில செய்தி வந்துன்னு சொன்னா எப்படி அவர் நேற்று பதவி விலக்கப்படுவார் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, நேற்று மாலை வேளையில் இன்று வர வேண்டிய முக்கியமான செய்திகளை அவர்கள் போட்டிருந்தார்கள். தங்களுடைய இணையதளத்தில், டெய்லி மெயில் இணையதளத்தில் போட்டிருந்தார்கள். அதனை அடுத்து உடனடியாக இந்த செய்தி பிரித்தானியா முழுவதும் பரவி பிரதமருடைய கவனத்துக்கு வந்து பிரதமர் உடனடியாக அமைச்சரை பதவியிலிருந்து விலக்கியிருக்கின்றார். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட பிரத்யேகமான தகவல்கள் அனைத்தும் இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளிவந்திருக்கும் சண்டே மெயில் பத்திரிகையில் முழுமையாக வெளிவந்திருக்கின்றன. இது குறித்து பிரத்யேகமான செய்தியை அந்த பத்திரிகை வெளியிட்டிருக்கின்றது. எனவே அது நாடு முழுவதும் இருக்கின்ற மக்களை கடும் கோபத்துக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. என்ன விஷயம் என்று சொன்னால், அதில் ஒரு வசனம் சொல்லியிருக்கார். ஒரு எழுபத்தி ரெண்டு வயதுடைய ஓய்வூதியம் எடுக்கிற பெண்ணை பார்த்து அவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு முதல் செத்துருவீங்க என்று சொல்லி. அப்படி சொல்லக்கூடாது. ஒரு ஓய்வூதியம் எடுக்கிறாக்களை பார்த்து சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னா அவ வந்து லேபர் கட்சிக்கு வாக்களிக்கலையாம் என்று சொல்லி, எனவே லேபர் கட்சிக்கு வாக்களிக்காத நீங்கள் அடுத்த எலெக்ஷனுக்கு முதல் செத்துருவீங்க என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லியிருக்கார். எனவே இப்படியான வசனங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதவை. என்னதான் பிரைவேட் லெவல் கதைச்சிருந்தாலுமே கூட, அமைச்சர்மார் கவுன்சிலர்ஸ் வந்து தங்களுக்குள்ள கதைச்சிருந்தாலுமே கூட, இப்ப வந்து அது பொது வழிக்கு வந்ததன் காரணமாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறித்த அமைச்சரை உடனடியாக பதவியிலிருந்து நீக்கியுள்ளார்.
அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்ததன்படி புதிய வீடுகளை அமைக்கின்ற திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என பிரதி பிரதமர் அஞ்சலா ரெய்னர் அவர்கள் மீண்டும் ஒரு தடவை இன்று வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஒளிபரப்பான தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசும்போது ஆஞ்சலா ரெய்னர் அவர்கள் மீண்டும் ஒரு தடவை அதனை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவடையும் தருவாயில் பிரித்தானியா முழுவதும் பதினைஞ்சு லட்சம் வீடுகளை அமைக்கணும் என்றுதான் லேபர் கட்சியினுடைய இலக்கு. இருந்த போதிலும் கூட அவர்கள் அந்த பணிகளை வந்து இன்னுமே ப்ராப்பராக வந்து ஆரம்பிக்கல, அது மிகவும் ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சி வந்து தொடர்ந்து குற்றஞ்சாட்டி கொண்டே வருது. அப்படி இருக்கும்போது இன்று அஞ்சலா ரெய்னர் அவர்கள் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார், நிச்சயமாக வீடுகளை அமைப்போம், அதில் எந்த விதமான எக்ஸ்கியூஸும் கிடையாது, எனவே கட்டாயம் வீடுகளை அமைப்போம் என பிரதி பிரதமர் அஞ்சலா ரெய்னர் அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார். அல்டி நிறுவனம் புதிய வேலை வாய்ப்புகளை வழங்க இருக்கின்றது. கிட்டத்தட்ட அஞ்சூறு வரையான புதிய ஊழியர்களை பணிக்கு சேர்த்து கொள்ள அல்டி நிறுவனம் முடிவெடுத்திருப்பதாக தெரிகின்றது. அப்ரெண்டிஸ் அடிப்படையில் இந்த பணிக்கு அமர்த்துதல் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது மணித்தியாலத்துக்கு பன்னிரண்டு பவுண்ட்ஸும் எழுபத்தி ரெண்டு பென்ஸும் பே பண்ணப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதுவே லண்டன் ஏரியாக்குள்ளே இருந்தால் மேலதிகமாக அறுபத்தி ஐந்து சதம் ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவுட் ஆஃப் லண்டன்ல வந்து பன்னிரெண்டு எழுபத்தி ரெண்டு, லண்டன் ஏரியாக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா அறுபத்தி ஐந்து சதம் மேலதிகமாக பே பண்ணப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நீங்கள் அல்டியினுடைய வெப்சைட்ல போனீங்கன்னு சொன்னா அந்த வேலைக்கு நீங்க விண்ணப்பிக்க முடியும். இப்ப நீங்க படத்துல பாக்குற மாதிரி இப்படித்தான் இருக்கும். எனவே அல்டியினுடைய வெப்சைட்ல போயிட்டு நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். முன் அனுபவம் எதுவுமே தேவையில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். முன் அனுபவம் தேவையே இல்லை. அப்ரெண்டிஸ் அடிப்படையில் வேலையில் நீங்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவீர்கள் என சொல்லப்படுகிறது. லண்டனில் நேற்று சனிக்கிழமை எட்டாம் திகதி ஒரு வித்தியாசமான ஆர்ப்பாட்ட பேரணி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டு மோதல்கள் கூட ஏற்பட்டிருந்தன. எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம், யார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து ஹாங்காங், சைனா, திபெத் இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்கள் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, சீன அரசாங்கம் லண்டன்ல மிகப்பெரிய மெகா எம்பசி ஒன்றை உருவாக்க போயினமாம், மிகப்பெரிய தூதுவர் ஆலயம் ஒன்றை கட்ட போயினமாம். அந்த தூதுவர் ஆலயம் வந்து கட்டப்படக்கூடாது என்று சொல்லித்தான் இவர்கள் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு சீன அரசாங்கத்தால கொடுமைகள் செய்யப்படுகின்றன எனவும், தங்களுக்கு வந்து சீன அரசாங்கத்தால இன்னமும் நீதி கிடைக்கவில்லை என்று சொல்லியும், எனவே லண்டன்ல வந்து இவ்வளவு மிகப்பெரிய ஒரு எம்பசி அமைக்கப்படுறதுக்கு அனுமதி கொடுத்தால் அது தங்களுக்கு மிகவும் ஆபத்தாக முடியும் என்று சொல்லியும் இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரோபர்ட் ஜென்ரிக்கும் ஒரு கருத்து சொல்லியிருக்கார் என்று சொன்னா, இந்த எம்பசியை கட்ட வருது, இந்த மெகா எம்பசியை வந்து கட்ட வர்றது ஆபத்தானது என்று சொல்லியும், ஏனென்று சொன்னால் சீன அரசாங்கம் ஏற்கனவே பிரித்தானியால வந்து நிறைய புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது, பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை வந்து கண்காணிச்சு கொண்டிருக்குது, பிரித்தானியர்கள் பற்றிய தகவல்களை வந்து சேகரித்து கொண்டிருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே இருக்குது.
எனவே இப்படியான ஒரு எம்பசி அமைக்க விட்டால் அவர்கள் இன்னும் அந்த வேலைகளை வந்து தொடர்ந்து செய்வார்கள் என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரோபர்ட் ஜென்ரிக் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட இதற்கான அனுமதியை பிரித்தானிய அரசாங்கம் ஏற்கனவே வழங்கியிருக்கிறது. அதே நேரம் இந்த மெகா எம்பசி அமைக்கப்படுற இடம் வந்து மிகவும் முக்கியமானது. டவர் ஆஃப் லண்டன் இருக்குல்லோ, அந்த டவர் ஆஃப் லண்டன் கோட்டைக்கு பக்கத்துல தான் இதை கட்ட போயினுமாம். அதோட இது கட்டப்படுற இடம் வந்து ரோயல் மின்ட் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ரோயல் மின்ட்ன்றது பிரித்தானியாவினுடைய வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தை இடிச்சு போட்டு தான் இப்போ வந்து எம்பசி கட்ட போயினோம். இந்த ரோயல் மின்ட் கட்டிடத்துல தான் முன்னொரு காலத்துல வந்து கொயின்ஸ் சில்லற காசுகள் வந்து அச்சடிக்கப்பட்டதாம். அப்படியான ஒரு முக்கியமான இடத்துல தான் இப்ப சீன அரசாங்கம் மெகா சைஸ்ல ஒரு எம்பசி ஒன்றை கட்டுவதற்கு தீர்மானிச்சிருக்காம். பிரித்தானியாவில் கடந்த சில வருடங்களாக மிகவும் மோசமாக இடம்பெற்று வரும் ஒரு மோசடி சம்பவம் அம்பலமாகி இருக்கின்றது. நாங்கள் அனைவரும் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு மோசடி சம்பவம் என்னன்னு சொன்னா, இந்த கார் இன்சூரன்ஸ் இருக்குத்தானே, இந்த கார் இன்சூரன்ஸை வழங்குறதுக்கு நிறைய போலியான கம்பெனிகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்காம். பெரும்பாலும் வந்து இணையதளங்கள்லையும் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தியும் பொய்யான விளம்பரங்களை செய்து இந்த போலியான கார் இன்சூரன்ஸ் வந்து வழங்கப்படுதாம். இந்த ட்ரப்புக்குள்ள வந்து நிறைய பேர் மாட்டுப்பட்டிருக்கணுமா, நிறைய பேர் மாட்டுப்பட்டு நிறைய போலியான கார் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்கணுமா. இதுல என்ன காரணம் என்று சொன்னா, இப்ப புது டிரைவர்ஸ் மாதிரி இருக்கணும் தானே, அவைக்கு வந்து இன்சூரன்ஸ் தொகை வந்து எப்பவுமே கூடவா இருக்கும். அவையெல்லாம் கூட போய் இதுல மாட்டுப்படினமாம். இவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி எப்படியான விளம்பரங்கள் செய்யணும் என்று சொன்னா, பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருக்குத்தானே, அவைகள் வழங்குற கோட்டேஷனை விட தாங்கள் சரியரவாசி குறைவாக வழங்குவோம், இன்சூரன்ஸ் தொகை வந்து சரியரவாசி குறைவாக இருக்கும், எனவே எங்கள்கிட்ட தான் மிகவும் சீப்பான இன்சூரன்ஸ் நீங்க எடுக்கலாம் என்று சொல்லி சமூக வலைத்தளங்களை விளம்பரங்கள் செய்து அதுல ஏராளமான மக்கள் போய் அந்த இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஏமாந்திருக்கணுமாம். கடந்த அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இது முப்பது சதவீதம் அதிகரிச்சிருக்காம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே பொதுமக்களுக்கு வந்து போலீசார் சொல்கிறார்கள் மிகவும் அவதானமாக இருக்க சொல்லி. ஏனென்று சொன்னா இது சம்பந்தமான நிறைய முறைப்பாடுகள் கிடைச்சிருக்காம். அதோட இந்த பொய்யான இன்சூரன்ஸ் கொடுக்குற ஆட்கள் வந்து அவர்களுடைய இணையதளம், அவர்கள் வழங்குகின்ற அந்த இன்சூரன்ஸ் பேப்பர், இன்வாய்ஸ் எல்லாமே வந்து ஒரிஜினல் மாதிரியே இருக்காம், சந்தேகமே வராத முறையில ஒரிஜினலா இருக்காம். ஆனால் ஒரு கார் வந்து ஆக்சிடென்ட் பட்டோ ஏதாவது பிரச்சனை வந்தோ பிறகு இன்சூரன்ஸை வந்து கிளைம் பண்ண போய்க்குள்ளதான் நிறைய பேருக்கு தெரிய வருது அது வந்து ஃபேக்கான இன்சூரன்ஸ் என்று சொல்லி. அதுல வந்து சிம்சன் என்று சொல்லி ஒரு ஆள் வந்து தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்து கொண்டிருக்காரு. என்னன்னு சொன்னா, தானும் இந்த மாதிரி சோசியல் மீடியால வந்த விளம்பரத்தை பார்த்து எடுத்திருக்கிறார். அவிவா என்று சொல்லி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குத்தானே, அதனுடைய விளம்பரத்தை பார்த்து தான் அவர் கிளிக் பண்ணி பே பண்ணி எடுத்துக்கார் இன்சூரன்ஸ். ஒரு ஆறு மாசம் கழிச்சு இவருடைய கார் வந்து கிராஷ் ஆயிட்டுது. அதுக்கு பிறகு இன்சூரன்ஸை கிளைம் பண்றதுக்கு இவர் போனா அவைய சொல்லிக்கணும், இல்லை இல்லை இந்த இன்சூரன்ஸுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வேறு, எங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் வேறு, நீங்கள் எங்கேயோ ஃபேக்காக எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு தான் இவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அது அவிவா இல்லை, அது அதே மாதிரி உருவாக்கப்பட்ட ஒரு போலியான வெப்சைட்ல இவர் எடுத்துக்காருன்னு சொல்லி.
எனவே இது மாதிரியான ஸ்கேமுகள் வந்து யூகேல இப்போ பரவலாக நடந்துருக்காம். எனவே அனைத்து பொதுமக்களையும் வந்து விழிப்பாக இருக்க சொல்லி இந்த மாதிரி போலியான இன்சூரன்ஸை கொடுத்து மக்களை ஏமாத்துறாக்களை சொல்றது கோஸ்ட் புரோக்கர்ஸ் என்று சொல்லி, கோஸ்ட் புரோக்கர்ஸ். எனவே பிரித்தானியால வந்து கடந்த ஐந்து வருடங்கள்ல கோஸ்ட் புரோக்கர்ஸினுடைய நடவடிக்கைகள் முப்பது சதவீதத்தால் அதிகரித்திருக்கிறது என்று போலீசார் சொல்கின்றார்கள். எனவே அனைத்து பொதுமக்களையும் அவதானமாக இருக்கும்படி போலீசார் கேட்டிருக்கிறார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.